Chennai 22வது சர்வதேச திரைப்பட விழாவுக்கு வந்திருக்க மேடையில் இருக்கிறவங்க, முன்னால் இருக்கிறவங்க, பத்திரிகை மற்றும் அனைத்து ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னோடய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சிறப்பான முறையில் வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடந்திருக்கு. அதற்கு மெயினாக இவ்வளோ சிறப்பு காரணம் வந்து ரசிக பெருமக்கள் தான். அவங்க தான் மெயின். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது நம்ம வரும்போது பார்த்தோம். அவ்வளவு அரங்கு நிறைஞ்சு எல்லா படங்களுக்கும் அவ்வளோ பேர் அவ்வளோ ஆதரவோடு வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நிறைய பேர் இந்த அவார்டு நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு இவங்க எல்லாருமே ரொம்ப பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி மெயினாக வந்து தமிழக அரசு வந்து இதுக்கு முழு மூச்சான ஆதரவு வந்து இது கொடுத்துருந்தாங்க. அது சண்முகம் சார்லாம் பேசும்போது வந்து கண்ணன் சார் இவங்கெல்லாம் பேசும்போது சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழக அரசுக்கு அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து இந்த வரவேற்புரை இது ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது வரவேற்புரை நிகழ்த்தும் போது அந்த ரெண்டு பேரும் பெண்மணிகள் வந்து இந்த சர்வதேச திரைப்பட விழாவை வந்து அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அது அதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் வந்து ஆரம்பத்திலேயே இவங்கெல்லாம் பேசியிருந்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி விருது வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். விருது வாங்கிறதுக்கு மிஸ் ஆகிருந்தா கூட பரவாயில்ல, அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள் தெரிவிச்சுக்கிறேன். இதில் சண்முகம் சார் அவர்களுக்கு தான் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு பாராட்டையும் நன்றியும் சொல்லணும். என்னென்னா, அவர் ஆரம்பிக்கும் போது, விழா ஆரம்பிக்கும் போது, நான் சினிமா துறையில் சினிமாவிலேயே இருந்தேன், எங்கள் குடும்பமே சினிமாவில் இருந்தது. ஆனால் நடுவில் வந்து திடீர்னு அப்பா வந்து என்னை வந்து வேறு ஒரு துறையை பார்த்துக்க சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதனால் எனக்கு அந்த தொடர்பு மிஸ் ஆயிடுச்சேன்னு எனக்கு ஒரு உள்ளூர் ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஆனால் இப்போ மீண்டும் இந்த சர்வதேச திரைப்பட இதில் வந்து நான் உள்ள பொறுப்பெடுத்து வந்ததுனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை ரொம்ப சிறப்பான முறையில் வந்து நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆத்மார்த்தமாக வந்து அன்னைக்கு பேசினார். அவர் பேசும்போது என் பக்கத்தில் பார்த்திபன் உட்காந்துருந்தாப்புல. அவர் ரொம்ப ஸ்லோவாக நடந்து வந்தார். நான் பார்த்திபன் கிட்ட கேட்டேன், என்னப்பா அது அவங்க அப்பாவோடையெல்லாம் படம் எல்லாம் எடுக்கும்போது நான் பார்த்தேன், இவர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, என்ன இவ்வளோ ஸ்லோவாக நடந்து வர்றாரு அப்படின்னு. உடனே பார்த்திபன் சொன்னால், அந்த குடும்பத்தில் எல்லாருமே அப்படி தான் சார், ரொம்ப நிதானமாக தான் நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது உண்மையிலேயே அவ்வளவு பொறுமையாகவும் அவர் இதாகவும் அவங்க வீட்டில் எல்லாருக்கிட்டையும் நான் பழகியிருக்கேன். எல்லாருமே அப்படி அந்த அளவுக்கு நிதானமாக இருப்பாங்க. அது ரொம்ப நல்ல விஷயம். அவர் வந்து அதை எப்படி இருந்தாலும் நல்லபடியாக அதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்துக்கிட்டார். அவருக்கு எல்லாருமே வந்து பக்கபலமாக இருந்தாங்க. அப்புறம் இந்த வருஷம் கண்ணன் சார் பேசும்போது சொன்னார், என்எஃப்டிசியில் கூட 20-30 lakhs வரைக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் எனக்கு ரொம்ப இவ்வளோ பேர் இவ்வளோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது வந்து வணிக ரீதியாக எந்த அளவுக்கு அது ஏற்றம், எந்த அளவுக்கு இறக்கம் அப்படிங்கிறது எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் சினிமாவுடைய தரம், சினிமா உலகத்தினுடைய தரம் அப்படிங்கிறது வந்து சிறப்பான முறையில் தான் இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணுறேன். என்ன காரணம்னா, நான் சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னால் அப்போல்லாம் சினிமா படங்களை பார்க்கும்போது இது எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ஜெமினி படம், எஸ்எஸ்ஆர் சார் படம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஆர்டிஸ்ட்டு பேராக சொல்லி படம் பார்த்துருக்கிறதுங்கிறது ஒரு இதாக இருந்தது. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் அதை மாறி டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. அது பந்துலு சார் படம், பீம்சிங் சார் படம், ஸ்ரீதர் படம், அப்புறம் கேஹெச்சி படம், ஏபிஎன் படம் அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர்கள் பேரெல்லாம் வந்து சொல்ல ஆரம்பித்தது. அது அதனுடைய வளர்ச்சி. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து ஆர்டிஸ்ட் ஸ்க்ரீனில் தெரிகிறவங்களுக்கு ஈக்குவலாக அந்த அளவுக்கு பேர் எடுத்தாங்க அப்படிங்கிறது. நடுவில் வந்து அது கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு தொய்வு இருந்தது. மறுபடியும் ரஜினி படம், கமல் படம், இப்படி வந்து ஆர்டிஸ்ட்டு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கி கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம், பாலா படம், ரஞ்சித் படம், இப்போது மாரி செல்வராஜ் வந்து அவார்டு வாங்கினார் அவர், மிஸ்கின்னு, இப்படி எல்லாரும் அந்த டைரக்டர்ஸ் பேரை சொல்லி இன்றைக்கி வந்து அந்த படங்களை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் வந்து அவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு சமாச்சாரம். ஸோ எல்லாத்துக்கும் என்னுடைய அந்த டைரக்டர்ஸ் இண்டஸ்ட்ரியில் இந்த அளவுக்கு பேர் வாங்கி கொடுத்த டைரக்டர்ஸ்க்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன், நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, அந்த மீடியா மீடியாவில் எல்லாருமே உங்களுடைய ஒத்துழைப்புலையும் உங்களுடைய உதவியில், இன்னும் சொல்லப்போனால் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் கிடைக்கிறதே எங்கள் எல்லாத்துக்குமே, சினிமாவில் இருக்கிற எல்லாத்துக்குமே எல்லா மீடியாக்கள் மூலமாக தான். அது எல்லாருமே உணர்ந்து அதை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி எல்லாருமே வந்து அது ஒரு நன்றியோடு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதில் சில நேரங்களில் அந்த மீடியாக்குள்ளே தப்பான சில பேர் அல்லது தப்பான எண்ணம் உள்ள சில பேர் உள்ளே பூந்துக்கிறதுனால வந்து என்ன ஆகுதுன்னா, ரொம்ப தப்பு தப்பாக விமர்சனங்கள் வந்து கொஞ்ச நாளாக இண்டஸ்ட்ரியில் அது வந்து பெரிய ஒரு டாக்காக போயிட்டுருக்கு. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், அந்த கங்குவா படத்தப்போ வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருந்தது. என்னென்னா, அந்த படம் வந்தோடனே 2 நாள் 3 நாளைக்குள்ளே ஒரு நாள் 2 நாள் வரைக்கும் கண்டினியூஸாக தப்பு தப்பாக ஏதோ சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் உடனே அந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இது பண்ணும்போது எனக்கு உண்மையிலேயே வந்து அதுக்கு எவ்வளோ உழைச்சிருக்காங்க, எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டிருக்காங்க. ஏன்னா யாருமே தப்பான விஷயத்துக்கு யாருமே கஷ்டப்பட மாட்டாங்க. ஜனங்கக்கிட்ட போகும்போது ஒரு படம் வந்து சில நேரங்களில் கொஞ்சம் இப்படி அப்படி நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சுமாராக இருக்குது அப்படின்னு சொல்லி பேர் வர்றதுங்கிறது ஓகே. ஆனால் முதல் நாள் ரெண்டாவது நாள்லேருந்தே அதை பற்றி தப்பு தப்பாக பேசி அதுக்கு யாருமே வராத அளவுக்கு ஒன்று பண்ணுறதுங்கிறது நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அன்னக்கிளி படம் வந்தப்போ 2 நாள் 3 நாள் வரைக்கும் அந்த படத்துக்கு வந்து ஒரு இது இல்லை. அப்புறம் மவுத்து டாக் வந்ததுக்கப்புறம் அந்த படம் பிரமாமா அந்த படம் அந்த அளவுக்கு ஓடிச்சு. அதே மாதிரி மிஸ்கின் அவர் ஃபஸ்ட்டு அந்த படம் எடுத்துகிட்டு அந்த படம் நான் வந்து ப்ரிவியூ பார்த்துட்டு நான் ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னேன், ஏங்க எந்த விளம்பரமும் இல்லாமல் என்னங்க இப்படி படம் ரிலீஸ் ஆகிருக்கு, இது 4 பேர்த்துக்கு போட்டு காமிச்சு அவங்களுடைய இதெல்லாம் முக்கியமான டைரக்டர் சீட்டையெல்லாம் வாங்கிட்டு நீங்கள் விமர்சனம் வாங்கிட்டு நீ படம் ரிலீஸ் பண்ண வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் ஒரு நெருக்கத்தில் பண்ணிட்டோம் அப்படின்னேன். அப்புறம் இதை போய் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் கிட்ட கொண்டு போய் காமிச்சேன்னு, சார் இவ்வளோ சொல்லியிருக்காருன்னா படம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு தடவை படம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் படத்தை போட்டு பார்த்ததுக்கப்புறம் ஆஸ்கார் ரவிச்சந்திரன் அவர்கள் ஒரு 15 நாள் அதுக்கு வந்து எவ்வளோ பப்ளிசிட்டி கொடுக்குறோமோ கொடுத்து பூஸ்ட் பண்ணி ரீ ரிலீஸ் வந்து அந்த படத்தை பண்ணார். இன்றைக்கி மிஸ்கின் ஒரு டைரக்டர் நமக்கு இருக்கார், நல்ல டைரக்டர்னு பேர் வாங்கியிருக்காருன்னு சொன்னோம்னா அது அந்த மாதிரி ரீ ரிலீஸ் பண்ணது. அதே 16 வயதில் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்த படம், அதுக்கும் அப்படி தான். முதல்ல வந்து 2 நாள் 3 நாள் வந்து டாக்கே வந்து ஒன்றும் வரல. எங்கள் டைரக்டர்லாம் ரொம்ப அப்செட் ஆகிட்டார். நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன். ஒரு தேட்டருக்காரர் வந்து என்னையா படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்கள் டைரக்டர் வந்து அம்மன் கிரியேஷன் ஆஃபீஸ்லேயே வந்து பேசி அப்புறம் 2 நாள் 3 நாள் பப்ளிசிட்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் அந்த 16 வயதில் அதில் வேலை பார்த்த எல்லாத்துக்குமே மிகப்பெரிய பேர் இன்றைக்கி வரைக்கும் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடச்சிது. அதனால் மவுத்து டாக் வந்து ஒரு படத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம், அது வேறு. ஆனால் மீடியா கிடச்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக சில தப்பான ஆட்கள் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு அது மூலமாக வந்து என்னென்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசி ஒரு படத்தை வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வருஷ கணக்கில் கஷ்டப்பட்டு எடுத்த அந்த டெக்னீஷியன்ஸு, அந்த நடித்தவங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப இதாக இருந்தது. நான் அந்த கங்குவா படம் பார்க்கும்போது உண்மையிலேயே கதையை வந்து சில நேரங்களில் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லி ப்ரெசண்ட்டை சொல்லி இப்படி இப்படி சொல்லும்போது ஏதாவது ஸ்க்ரீன் பிளேயில் வந்து சீன்ஸு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம், அப்படி இருக்கலாம். அது ஜனங்க பார்த்து முடிவு பண்ணணும். ஆனால் அதில் உழைச்ச உழைப்புங்கிறது வந்து சின்சியரான ஒரு உழைப்பு அப்படிங்கிறத வந்து அதை கில் பண்ணுற மாதிரி வந்து பேசுனதுங்கிறது தப்பான ஆட்கள் தான். அந்த மீடியா கையில் கிடைச்ச உடனே அதை வச்சுட்டு பேசிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் மீடியாக்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா இண்டஸ்ட்ரிக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு பாதிப்புங்கிறது வராத அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி அதுதான் என்னுடைய ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். மற்றபடி இப்போ பாராட்டுதல் அவார்டு வாங்கினவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அரவிந்த் சாமி அவர் சொல்லும்போது சொன்னார், பாக்யராஜ் சார் அவர் வந்து அவர் தான் போட்டாங்க, அதுக்கப்புறம் அவர் ஷூட்டிங் போகிறதுனால என்னால் அவரும் எவ்வளோவெல்லாம் படங்கள் செஞ்சுருக்காரோ அதனால் அவரும் ரொம்ப தகுதியான ஆள் தான். அவரும் அவர் கூட இருந்தவங்க எல்லாருமே சேர்ந்து நல்ல படங்களை தான் செலக்ட் பண்ணிக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒருத்தருக்கு சொல்லணும், இந்த ஆணி எங்கே நிக்கில் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஏன் அப்படி போயிட்டு நீ போகவே மாட்டிய, ட்ரெஸ் மாற்றுக்காக போயிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் அச்சாணி அப்படிங்கிறது மாதிரி எல்லா ஃபங்க்ஷன்லேயும் ரொம்ப எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்தது. சண்முகம் சார்லாம் பேசும்போது ரொம்ப இதாக சொன்னார். ஸோ மறுபடியும் ஒரு தடவை சொல்லிக்கிறேன், இது வந்து இந்த ஃபங்க்ஷன் இவ்வளோ சிறப்பாக வந்தது அப்படின்னா அது காரணம் வந்து இங்கே சென்னையில் ரசிக பெருமக்கள் வந்து அவ்வளோ ஏகோபித்து ஆதரவு கொடுத்து அவ்வளோ தூரம் படம் பார்த்துருக்காங்க. ஸோ அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவருடன் சேர்ந்து சிறந்த நடிகையா நம்ம எல்லார் மனசையும் கொள்ளடிச்சு பக்கத்திலே வச்சுக்கிட்ட sai pallavi அவர்களையும் ஒரு சில வார்த்தைகள் பேச வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். We request Vijay Sethupathi sir and Sai Pallavi அவர்கள் இருவரையும் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
நான் கம்மியாக பேசுகிறேன், நீங்கள் எனக்கு சேர்த்து. எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. நான் ஃபஸ்ட் ஜூரிக்கு தான் thank பண்ணுவேன். ஏன்னா இந்த வருஷத்தில் அவ்வளோ நல்ல நல்ல படங்கள்லாம் வந்திருக்கு. அதில் வந்து they thought that I deserve this. So அதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் ஒரு ஆக்டருக்கு எப்போவுமே வந்து ரொம்பவே முக்கியமானது ஒரு நல்ல ஒரு கேரக்டர் அண்ட் அது நல்லா எழுத தெரிஞ்ச ஒரு டிரெக்டர் அண்ட் அதை வந்து ஒரு எக்ஸிக்யூட் பண்ண தெரிஞ்ச டிரெக்டர். அந்த மாதிரி எனக்கு வந்து I so happy that I was blessed with director like Rajkumar. And அது எப்படி வந்து கன்சீவ் பண்ணாரோ அதே மாதிரி ஆடியன்ஸுக்கு அது டெலிவர் பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சுன்னா அதுக்கு அவர் காரணம். அவர் இப்போ இங்கே இல்லை, அவர் வந்துட்டே இருக்காரு. பட் யா, ஸோ அவருக்கும் நான் ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அண்ட் சம்டைம்ஸ் ஒரு கேரக்டர் நம்ம பண்ண அப்புறம் அதோட இம்பேக்ட் வந்து நமக்கு தெரியுதா அப்படிங்கிறது வந்து ஒரு டவுட் தான். பட் இந்த படம் நடித்த அப்புறம் I think the last 2 months இல்லை இந்த ஒரு மாசமாக வந்து I've been experiencing so much of love and ஒரு ஓவர்வெல்மிங் ஃபீலிங் ஃப்ரம் இங்கே தமிழ் ஆடியன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கேரளா அண்ட் தெலுங்குல இருக்கட்டும். ஸோ இதுக்கு வந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. இப்போ இந்த 9:30 மணிக்கு கூட இங்கெல்லாம் நீங்கள் இருந்து இவ்வளோ ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய நன்றி. Thank you very very much. Thank you so much. <laughs> Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல இங்கே வந்து இவ்வளோ நேரம் இருந்து இதை பொறுமையாக ரசித்து கொண்டாண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் நான் ரொம்ப அழகான லேர்னிங் இருக்குது, எனக்கு மெமரிஸ் இருக்குது. இங்கே ஒரு ஒரு முறையும் படம் போடும்போதெல்லாம் அவ்வளோ ஆர்வமாக ஓடி வந்து நான் படம் பார்த்துருக்கேன். அங்கே நான் இந்த இடத்துல இப்போ நான் ரெண்டாவது முறை விருது வாங்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த விருதை கொடுத்தவங்க அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. முழுக்க முழுக்க இது நித்திலனுக்கு மட்டுமே சொந்தமான விருது. அவனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய செயலுக்கும் அவனுடைய உழைப்புக்கும் அது. So thanks to Nithilan. அப்புறம் நாளைக்கு விடுதலை ரிலீஸ் ஆகுது, தேட்டரில் வந்து படத்தை பார்த்துருங்க. ஆமாம், எதனால இன்னைக்கு சேர்த்து அதுக்கு சேர்த்து பேசுகிறேன். படம் பாருங்கள், படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோட சேர்த்து விருது வாங்கின அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும். ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த மேடையில் இந்த விருதை வாங்குறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். அதுவும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all and happy new year. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேரி கிறிஸ்மஸ். வாழ்க, நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி. குமுதா ஏற்கனவே ஹாப்பி, வாத்தியார் நாளைக்கு வந்துடுவார். Thanks baby, I love you baby.
எல்லாருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் ஆகியும் நீங்கள் எல்லாரும் இங்கே வெயிட் பண்ணி இருந்து இந்த கடைசி கட்ட விருது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் இருந்து பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் chennai international film festivalல இதே மாதிரி ஆடியன்ஸ்குள்ளே வந்து இங்கே ஸ்க்ரீன் பண்ணுற இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்காக நிறையா வாட்டி பாசஸ் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். அப்படி நான் இங்கே பார்த்த ஒரு முக்கியமான படமாக நான் நினைக்கிறது வந்து ஆரண்ய காண்டம். அந்த படம் தேட்டரில் வரும்போது நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆரண்ய காண்டம் நான் சிஏஎஃப்எஃப்ல தான் பார்த்தேன்.
எந்த ஒரு பெரிய மூமெண்ட்டாக இருந்தாலும் அது ஒரு தனி மனித தாட்லேருந்து ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒருமித்த கருத்து இருக்கிற நிறைய பேர் அதை சேர்ந்து கொண்டு போவாங்க. அப்படிதான் இந்த சிஐஎஃப்எஃப் வந்து இன்செப்ஷன் ஸ்டேஜ்லேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இது 22வது எடிஷன்னு இப்போ இந்த நம்பர் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது. I think 22nd edition. எல்லா ஊர்லேயும் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு நடக்கும். சென்னையிலையும் சென்னை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்னு ஆரம்பித்து இத்தனை ஆண்டுகள் இது வந்து தொடர்ந்து சிறப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. எங்கெங்கேயோ நம்ம ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸை பற்றி பெருமையாக பேசுகிற அளவுக்கு சென்னையிலையும் ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இருக்குது. அது ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக நடந்துகிட்டு இருக்குது வருஷம் வருஷம் அப்படிங்கிறத நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம தமிழ் திரையுலகம் இதை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அவங்க இன்டர்நேஷ்னல் சினிமாவோடு நிறுத்தாமல் தமிழ் ஃபிலிம்ஸுக்கும் இப்படி அவார்ட்ஸ் கொடுத்து கௌரவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you sir, thank you sir, thank you AVM Shanmugam sir. And நேற்று நான் சில பேரை மீட் பண்ணியிருந்தேன். அமரன் ஸ்க்ரீனிங் நேற்று இங்கே நடந்தது. நேற்றும் கூட நிறைய ஃபுல் ஹவுஸ் இங்கே நிறைய பேர் இருந்து படம் பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you Sundar sir, thank you Rekes ma'am, thank you Murali sir, thank you Kannan sir and each and every member of CIFF. And இப்போ பெஸ்ட் ஃபில்முக்கு எனக்கு பெஸ்ட் டைரக்டர்னும் பெஸ்ட்டு ப்ரொடியூசர் கமல்ஹாசன் சார்னு ஆர்கேஎஃப்ஐக்கும் அந்த அவார்டு கொடுத்தாங்க. ஸோ இந்த இடத்துல, எஸ் சார், இந்த இடத்துல நான் கமல்ஹாசன் சாருக்கும் திரு மகேந்திரன் சாருக்கும் ஆர்கேஎஃப்ஐல இருக்கிற என்டையர் ஸ்டாஃப்க்கும் டர்மரிக் மீடியாவுக்கும் என்னுடைய நன்றிகளை பதிவு செய்கிறேன். அவங்களே கமல் சார் யூஎஸ்ல இருக்கிறதுனால இங்கே வர முடியலன்னு நினைக்கிறேன்.
Hello hello.
அவங்க இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் சிஐஎஃப்எஃப்ல வந்து கலந்துட்டு இருந்திருப்பாங்க. Thank you, thank you. And மேடையில் இருக்கிற எல்லா பெரியோர்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு இந்த அவார்டு கொடுக்கறதுக்காக கூடினது மட்டும் இல்லாமல் தனித்தனியாக நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்துனீங்க. RV Udhayakumar sir, Siva sir tweet நான் பார்த்தேன். இங்கே மேடையில் இருக்கிற நிறைய பேர் வந்து வாழ்த்திருந்தீங்க. நாசர் சார் இப்போ கீழே பேசும்போது அவ்வளோ அழகான அன்பான வார்த்தைகள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி sir. And I would like to dedicate this award to the entire team of Amaran, starting from Sivakarthikeyan. இன்னைக்கு அவார்டு வின் பண்ணியிருக்கிற Sai Pallavi, GV Prakash and cinematographer Sai, editor Kalai, Saindhavi. Saindhavi கடைசியில் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு பாடியிருக்காங்க படத்தில். இன்னைக்கு காலையில் கூட அந்த பாட்டு நான் ஒரு 2-3 வாட்டி கேட்டேன் ஃப்ளைட்டில் போகும்போது. Thank you Saindhavi. And entire team of Amaran, art director Sekar, production designer Rajeevan sir, and entire Indian army soldiers major Mukund Varadarajan, Indhu Rebecca Varghese அவர்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் நன்றி. இந்த அவார்டு அவர்களுக்கே சமர்ப்பணம். நன்றி. Thank you, thank you.
ஒரு நிமிஷம், இந்த படத்துக்கு பெஸ்ட் சினிமாட்டோகிராஃபர் அவார்டு வந்திருக்கு. அவர் வெளியூர்ல இருக்கனால அந்த அவார்டு நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி PVR memento to PVR cinemas. ஆமா
We would like to honor the multiplex partner, Mr. Santosh from PVR.
ஆமா, DOP.
Yes, and சிறந்த சினிமாட்டோகிராஃபருக்கான விருது திரு சாய் அவர்களுக்கு அமரன் திரைப்படத்திற்காக திரு CH Sai அவர்கள் இந்த விருதினை அவர் சார்பாக இயக்குனர் திரு ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
சார் ஒரே நிமிஷம்.
மிஸ்டர் துஷாரா விஜயன், வேட்டையன் படம்.
ஒரே நிமிஷம். One second.
This award goes to Suren Azhagiya Koothan for Kottukkaali.
For the movie Thangalaan, S.S. Murthy.
Okay.
Dinesh for Rubber Pandhu.
Goes to Annaben for Koottukali.
நண்பர் சீனு ராமசாமி அவர்கள், கோழிப்பண்ணை செல்லதுரை படம்.
Ready, ready sir, one second. Lokesh ready sir? Look sir.
Ira Saravanan for Nandan.
So இந்த படத்தின் விருது திரு Sasikumar, our favorite actor, director அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஒரே நிமிஷம். Okay sir.
இந்த விருதை திரு நாசர் அவர்கள், திரு பாக்யராஜ் சார் அவர்கள் அண்ட் மற்றும் திரு டி சிவா அவர்கள் இணைந்து வழங்குவார்கள். சமூக விழிப்புணர்வுக்கான படம், the best film on social issues.
I request Mr. Tamil Kumaran from Lyca to receive the award on his behalf.
We request the head of operations, Mr. Tamil Kumaran from Lyca Productions, to join us on stage.
To I know this name very well, but I Aravind Swami for Meiyazhagan.
Favorite actor, male, Mr. Aravind Swami for Meiyazhagan.
So, Meiyazhagan என்ற படத்தின் மூலமாக அத்தனை மக்கள் மனசிலும் இடம் பிடித்த நமக்கு ரொம்ப பிடித்தமான நடிகர், மக்களுக்கு பிடித்தமான நடிகர் என்ற விருதினை வாங்குகிறார் அரவிந்த் சுவாமி அவர்கள்.
This award goes to Pari Ilavazhagan for Jama.
Manoj Mano will receive.
Youth Icon Amitabh Bachchan Award goes to Mr. Arulnithi. The award goes to Yogi Babu for Boat.
On behalf of Yogi Babu sir, his brother has come. Thank you.
The best music director, G.V. Prakash.
Best promising actor, Arjun Das.
Arjun Das, our best on receiving the நம்ம எல்லோருக்கும் பிடித்த sai pallavi அவர்கள் அமரன் திரைப்படத்திற்காக.
ஒரே
The film which has won all the hearts all around the world.
Goes to Vijay Sethupathi, Mr. Vijay Sethupathi.
சிறந்த நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள்.
போட்டோகிராஃபர்ஸ் உட்காருமா.